ஹாய்ப்பா, இன்றைக்கி நம்ம பூரிக்கு சைடிஷ்ஷாக ஒரு உருளைக்கிழங்கு மசாலா எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ரெண்டு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து முதல்ல குக்கரில் போட்டு வேக வச்சுக்கோங்க. அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். முதல்லையே வெ எண்ணெயிலேயே வெங்காயம் இது பச்சை மிளகாவை போட்டு வதக்கிக்குவோம். ஏன்னா பச்சை மிளகாவோட காரம் முதல் இறங்கிரட்டும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பல்லாரி வெங்காயத்தை நல்லா நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும். இது வதங்கிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே எங்கிட்ட மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கிறேன். இதுதான் இப்போ நம்ம மொத்தத்துக்கே வாசத்துக்கு போட போகிறோம். இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த பக்கம் பல்லாரி வெங்காயம் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கிறப்பவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்க நம்ம தொலியை சீவிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாடைலாம் போன உடனே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து இதை பிரட்டி விட்டுக்கோங்க. மஞ்சள் எல்லா பக்கமும் நல்லா பட்ட உடனே வெங்காயத்தோடு சேர்ந்து கலந்த உடனே இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒன்று ரெண்டாக மசிச்சு விட்டுருங்க. சூடாக இருக்கும், பார்த்து அப்படி பெரட்டி விட்டுட்டு இந்த மசாலா ஃபுல்லாக உருளைக்கிழங்கோடு சேர்கிற அளவுக்கு பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் உருளைக்கிழங்கு வெந்து தான் இருக்குது. இந்த வெங்காயம் மட்டும் வேகணும். அதனால் இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இதில் ரெண்டு கிளாஸ் ஊற்றிருக்கேன். ரெண்டுங்கிறது ரெண்டரை கிளாஸ் கூட ஊற்றிக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அதில் வந்து பொட்டுக்கடலை மாவு சேர்க்குறப்ப கெட்டியாயிரும். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இதில் வந்து அந்த பல்லாரி வெங்காயம் நல்லா குழைவாக வேகணும். அதுக்காக தான் இப்போ மூடி போட்டு வேக வைக்கிறோம். இப்போ தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு வெங்காயம் வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சுக்குவோம். உருளைக்கிழங்கு வெந்திருக்கு, வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வேகணும். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்து அந்த பொரிகடலை ஸ்மெ பச்சை மிளகாய் ஸ்மெல்லு எல்லாம் வந்து வந்த உடனே இதில் பொரிகடலை மாவை நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். இதில் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க, ஏன்னா தண்ணி கம்மியாக இருக்குது. இந்த நேரத்தில் இந்த அரைச்ச மாவுலேருந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து இதில் கலந்துக்கலாம்.
இந்த மாவு போட்ட உடனே ரொம்ப கெட்டியாயிரும். நீங்கள் இந்த மாதிரி நேரத்துலையாவது கொஞ்சோண்டு நீங்கள் ஒரு கால் கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா கலந்துக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது கிழங்கு, கொஞ்சம் கொல கொலப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மறுபடியும் அந்த பொரிகடலையோடைய ஸ்மெல் போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. இது ஸ்மெல் நல்லா வந்த உடனே இதில் மல்லி இலையை தூவி இறக்கிடலாம். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி சூப்பரான கிழங்கு ரெடி. இது பூரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மசால் தோசையில் இந்த கிழங்கு அப்படியே தேய்ச்சி விட்டுட்டு பெரட்டி விட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த கிழங்கு மசாலாவை எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மசால் தோசைக்கு இந்த கிழங்கு தான் வைப்பாங்க. தேங்க்யூப்பா.